ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். நேற்றுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆனது. அதாவது அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா, அடிக்காதீங்கண்ணா அப்படின்னு ஒரு பெண் கதற மாதிரி ஒரு ஆடியோ வெளியாகி ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தியது. அதன் பிறகு நடந்த விசாரணையில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது ஒன்பது பேருக்கு மேலே அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் பல பேர் அதிமுக சேர்ந்தவங்களோட மகன்கள் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. ஆனாலும் அந்த ஆடியோ வெளியாகி மூணே நாளில் அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில தான் அந்த வழக்குக்கு நேற்று தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது அந்த பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஈடுபட்ட ஒன்பது பேருக்குமே சாகும் வரை ஆயுள் தண்டனை, அதாவது சாகும் வரை சிறை தண்டனை விதிச்சிருக்கு நீதிமன்றம். இந்த தீர்ப்பை தமிழகம் முழுக்க உள்ள எல்லோருமே வரவேற்கிறாங்க. பொதுவாக இந்த மாதிரி வழக்குகளுக்கு தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு பல ஆண்டுகள் ஆகும். ஆனா அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதால ஆறே ஆண்டுகள்ல அந்த குற்றச்சாட்டுல ஈடுபட்டவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. அதை தமிழக காவல்துறை விசாரிச்சிருந்தாங்க அப்படின்னா கட்டாயமா பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைச்சிருக்காது. இப்படி தீர்ப்பு வெளியான உடனே தமிழக முதல்வரான ஸ்டாலின் ஒரு ட்வீட் போட்டாரு. அதாவது பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கு நீதி கிடைத்திருக்கிறது. அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் மானம் இருந்தால் வெட்கி தலை குனியட்டும் அப்படின்னு ட்வீட் போட்டிருந்தாரு. அதே போல Kanimozhi யும் அதிமுக வெட்கி தலை குனிய வேண்டும், யாரை காப்பாற்ற நினைத்தார்களோ அப்படின்னு அந்த தீர்ப்பு குறித்து ஆனந்த விகடனுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. உண்மையிலேயே அந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கதான். தன்னோட கட்சிக்காரர்கள் இந்த குற்றச்சாட்டுகளை ஈடுபட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுமே அந்த வழக்கை சிபிஐக்கு மாத்துறதுக்கு உத்தரவிட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கிலே விசாரணை தொடங்கப்படுவதற்கு முன்பாகவே முதன்முறையாகவே எடப்பாடியார் அவர்கள் சிபிஐ விசாரணைக்குத்தான் உத்தரவிட்டார். முதல் எடுத்துன்ன இந்த சம்பவம் பொதுவெளியில் வந்த உடனேயே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டார்.
ஆனா இந்த வழக்குல அதிமுகவினரை குற்றம் சொல்றதுக்கு திமுகவை சேர்ந்த ஒருத்தருக்கு கூட அருகதை கிடையாது. ஏன் அப்படின்னா இதை விட மோசமான பாலியல் வன்கொடுமைகள் இந்த திமுக ஆட்சியில் நடந்திருக்கு. ஆனா அந்த வழக்குகளை சிபிஐக்கு மாற்ற இந்த திராவிட மாடல் அரசு முயலல. இப்படிப்பட்ட வழக்குகளை தமிழக காவல்துறை விசாரிச்சா பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக நீதிமன்றமே தலையிட்டு வழக்கை சிபிஐக்கு மாத்தினாலுமே உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து சிபிஐக்கு மாற்றப்பட்ட வழக்கை தமிழக காவல்துறைக்கே மீண்டும் மாத்துங்க அப்படின்னு தொடர்ந்து போராடிட்டு வருது திராவிட மாடல் அரசு. இதுதான் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி வாங்கி கொடுக்கிற லட்சணமா? சரி, அப்படி என்னடா பண்ணிட்டாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணு ஒண்ணா விரிவா பார்க்கலாம். ரொம்ப முன்னாடிலாம் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதத்துல சென்னையில அண்ணா நகர்ல ஒரு பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க. ரொம்பவே மோசமான நிலையில இருந்த சிறுமியை மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போறாங்க பெற்றோர்கள். பாதிக்கப்பட்ட பத்து வயது குழந்தைக்கு சிகிச்சை பார்த்த மருத்துவரோ அங்க இருந்த காவல்துறையை பார்த்துட்டு இவ்வளவு மோசமா இருக்கு, நீங்க ஏன் இன்னும் வழக்கு பதியல அப்படின்னு கேட்டாங்க. ஆனா காவலர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெற்றோர்களை காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போய் அங்க வச்சு அவங்களை அடிச்சு துன்புறுத்தி இருக்காங்க. அதன் பிறகு ஒரு வழியா வழக்கு பதியப்பட்டது. அந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதிகள் உங்களுக்கு போக்சோ கேஸை எப்படி கையாளணும் அப்படின்னு தெரியல, நீங்க விசாரிச்சா அந்த குழந்தைக்கு கட்டாயமா நீதி கிடைக்காது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தினாங்க. ஆனா இப்படி சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுத்து அதுலயும் குறிப்பா ஒரு நாளைக்கு ஐம்பது லட்ச ரூபா ஃபீஸ் வாங்கக்கூடிய முகில் ரோகத்கி அப்படிங்கிற வழக்கறிஞரை வச்சு வாதாட வச்சது தமிழக அரசு. உண்மையிலே அந்த திமுக அரசு பாதிக்கப்பட்ட அந்த பத்து வயது சிறுமிக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா சிபிஐ விசாரிக்கட்டுமே அப்படின்னு விட்டுருக்கலாம். ஆனா சிபிஐ விசாரிச்சா தமிழக காவல்துறையினர் செஞ்சதெல்லாம் வெளியில வந்துரும் அப்படிங்கிறதுக்காக தான் மக்கள் வரி பணத்தை செலவு பண்ணி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்கு தொடுத்திருக்கு இந்த திராவிட மாடல் அரசு.
அண்ணா நகர்ல இந்த ரேப் கேஸ், பத்து வயசு பொன் குழந்தைய பாலியல் வன்முறை பண்ண அந்த கேஸை வந்து சிபிஐ விசாரணைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு மாத்துச்சு. அது என்ன கேஸ்னா, ஒரு ஒரு கூலி தொழிலாளிகள், அந்த கூலி தொழிலாளி தம்பதியரோட பத்து வயசு பெண் குழந்தைய ஒருத்தன் லோக்கல் தாதா ஒருத்தன் பாலியல் வன்புணர்வு பண்ணிடுறான். கேஸ் எடுக்க மாட்டேன்றாங்க. அந்த குழந்தைய ட்ரீட்மெண்ட்டுக்கு கீழ்பாக் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனா அதை செக் பண்ண டாக்டர் இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணி சொல்றாரு, என்ன இவ்வளவு மோசமா இருக்கு, நீங்க ஆக்ஷன் எடுக்கலான்னு. அதுக்கு பிறகு அந்த பெண்ணோட அந்த குழந்தை பெண் குழந்தையோட அப்பா அம்மாவை கூப்பிட்டு பாதிக்கப்பட்டவங்களை நிர்வாணமாக்கி அடிக்கிறாங்க போலீஸ்ல. புரியுதா? இந்த நியூஸ் டைம்ஸ் ஆஃப் இந்தியால பேஜ் ஒன்ல வருது, ஜூனியர் விகடன்ல வருது. Madras high court chief judge two judge bench justice Subramaniam and இன்னொரு ஜட்ஜ் ஜஸ்டிஸ் சிவஞானம் அவங்க என்ன பண்றாங்க, தமிழ்நாடு காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இதை சிபிஐக்கு மாத்திரம், விசாரணை சிபிஐக்கு மாத்துறாங்க. அந்த இதுல கொடுமை என்னன்னா, அந்த வழக்கை விசாரிச்சு அந்த பெண் குழந்தையோட பெற்றோர்களை அடிச்சு துன்புறுத்தி பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினது ஒரு காவல்துறை பெண் ஆய்வாளர். இந்த வழக்கை தான் சிபிஐக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் மாத்துது. இந்த சிபிஐ விசாரணைக்கு மாத்தினதை எதிர்த்து Madras high court case Madras Tamil Nadu government அப்பீலுக்கு போகுது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்காக போற வக்கீல் யார் தெரியுமா? முகுல் ரோஹத்கி, முன்னாள் அட்டர்னி ஜெனரல். அவருக்கு ஒரு நாள் ஃபீஸ் எவ்வளவு தெரியுமா? ஒரு அப்பியரன்ஸுக்கு ஐம்பது லட்சம். ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்து சிபிஐ விசாரணைக்கு போன வழக்க மறுபடியும் தமிழ்நாடு போலீஸ்க்கு மாத்தணும்னு எதுக்கு போற? தப்பே பண்ணலன்னா திராவிட மாடல் அரசு தானே.
எப்படி அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் வன்கொடுமையில நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டாங்களோ, கிட்டத்தட்ட அதுக்கு சரிசமமானதான் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை. ஆனா அந்த வழக்குல குற்றச்சாட்டப்பட்ட ஞானசேகரன் திமுக அமைச்சர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர் இருந்திருக்காரு அப்படிங்கறத ஒரே காரணத்துக்காக அந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தாம தமிழக காவல்துறையை விசாரிக்கும் அப்படின்னு சொன்னது திராவிட மாடல் அரசு. அந்த ஞானசேகரன் திமுக அமைச்சரான மா சுப்பிரமணியம் அப்படிங்கிறவருக்கு ரொம்பவே நெருக்கமானவர். எந்த அளவுக்கு அப்படின்னா அந்த ஞானசேகரனோட வீட்டுக்கு போய் மாசு சாப்பிட்டிருக்காரு. இப்படி அமைச்சரே ஒரு குற்றவாளியோட வீட்டுக்கு, அதுலயும் பாலியல் குற்றவாளியோட வீட்டுக்கு போய் சாப்பிட்டிருக்காரு. அதுக்காக அந்த அமைச்சர் பதவி விலகினாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. இப்படி பாலியல் குற்றவாளி கூட தொடர்பு வச்சிருந்த அமைச்சரை தன்னோட அமைச்சரவையில் வச்சுக்கிட்டு அதிமுகவினரை குறை சொல்ல ஸ்டாலினுக்கு அருகதையே கிடையாது. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற கோரி பாஜகவினர் வழக்கு தொடுத்தாங்க. ஆனா அந்த வழக்கில் ஆஜரான தமிழக காவல்துறை என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஏன் அப்படின்னா சிபிஐ விசாரிச்சா எல்லா உண்மையும் வெளியில வந்துடும், திமுகவினர் நிச்சயமா உள்ள போவாங்க, அது திமுக அரசுக்கு மிகப்பெரிய அவமானமா போயிடும்.
எனவே இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்று டிஜிபி தரப்பில் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது.
இந்நிலையில தான் நீங்க ஒரு விஷயத்தை பார்க்கணும். என்னதான் தன்னோட கட்சிக்காரங்க இதுல ஈடுபட்டிருந்தாலும் அந்த வழக்கை மூணே நாள்ல சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனா இந்த பக்கம் ஸ்டாலினோ இந்த பாலியல் குற்றச்சாட்டுல திமுகவினர் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம். இந்த லட்சணத்துல தான் அதிமுக குறை சொல்றாங்க அண்ணனும் தங்கச்சியும்.
கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி தான் எல்லையிலே ராணுவ வீரர்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஆதரவா தமிழ்நாடு துணை நிற்கும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தினாரு திராவிட மாடல் முதல்வரான ஸ்டாலின். ஆனா அவரோட ஆட்சியில தான் எல்லையில பணிபுரிகிற ராணுவ வீரரின் குடும்பத்துக்கு தமிழகத்துல பாதுகாப்பே இல்லை. அதாவது ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒரு ராணுவ வீரர் எல்லையில பணிபுரிஞ்சிட்டு இருக்காரு. அவரோட மனைவியையும் அம்மாவையும் அவரோட ரெண்டு பெண் குழந்தைகளையும் ஆறு பேர் கொண்ட கும்பல் தாக்கி இருக்காங்க. ஆனா அந்த வழக்குல புகார் கொடுத்தும் அங்க இருந்த எஸ்பி உரிய நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு வேதனையோட ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு அந்த ராணுவ வீரர்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதியைச் சேர்ந்த ராணுவ வீரர் முரளி ஜெகனின் மனைவி தாயார் தாக்கப்பட்டது குறித்து போலீசில் புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லையா? போர் சூழலில் தனக்கு விடுப்பு கிடைக்கவில்லை எனவும் தாக்குதல் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க எஸ்பிக்கு வீடியோ மூலமாக அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அதே போல கடந்த வாரம் எடப்பாடி பழனிசாமி ஒரு பேட்டி கொடுக்கும்போது திடீர்னு ஒரு வீடியோ எடுத்து காமிச்சாரு. அந்த வீடியோ பார்த்த உடனே ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா தன்னோட ஸ்கூட்டியை காணும் அப்படின்னு புகார் கொடுக்க வந்த ஒரு பெண்ணை ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காரு ஒரு காவலர். அதாவது சென்னை ஆவடியில ஒரு திருமணமான பெண் தன்னோட ஸ்கூட்டரை காணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த காவல் நிலையத்துக்கு போய் புகார் கொடுக்க போயிருக்காங்க. இப்படி புகார் கொடுத்தோன்னே அந்த வாகனத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க காவல்துறையினர். இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட வாகனத்தை உங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் லஞ்சமா கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு அங்க இருந்த காவலரான ஹரிதாஸ் அப்படிங்கிறவர். உடனே அந்த பெண்ணும் என்கிட்ட ஐயாயிரம் ரூபாய் தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஹரிதாஸ் அப்படிங்கிற காவலர் அந்த ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டு நாங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த வாகனத்தை கண்டுபிடிச்சிருக்கோம், அது மட்டும் இல்லாம உன் மேல எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு காதல் வசனங்களையும் பேசியிருக்காரு. அதே போல உன் கூட தனிமையா இருக்கிறதுக்காக நான் ஆவடியில ஒரு அறை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ஹோட்டலுக்கு அந்த பெண்ணையும் அழைச்சிருக்காரு. இதனால அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் தன்னோட அண்ணன்கள் கிட்ட நடந்ததை சொல்லியிருக்காங்க. அந்த பெண்ணோட சகோதரர்களோ நீ தைரியமா ரூமுக்கு போ, நாங்க பின்னாடியே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவலரை கையும் களவுமா பிடிச்சிருக்காங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, நான் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அங்க வந்தாரு அவர். எங்க இருக்குன்னு கேட்டுட்டு வந்ததுக்கப்புறம், இல்ல இந்த மாதிரி செலவாகும், அஹ் இவ்வளவு தூரம் வண்டி உனக்காக தான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சிருக்கோம், பதினஞ்சாயிரம் ரூபாய்.
அந்த பெண்மணி அவ்வளவு பணம் இல்லை.
ஆவடியில கிரைம்ல இருக்குறியா? இரு. என்ன என்ன சொல்லு சொல்லு சொல்லு, இப்படியே சொல்லு சொல்லு. என்னத்த கூப்பிட்ட? எது கூப்பிட்ட? உனக்கு ஸ்டேஷன்ல வண்டி காணாம போச்சுன்னு சொன்னா இந்த மாதிரி தான் ரூமுக்கு கூப்பிட்டியா? ஆ, வரவங்க போறலாம் அப்படிதான் கூப்பிட்டியா ரூமுக்கு? ரூமுக்கு உங்க ஃபேமிலி கூப்பிடுறது தானே? ஃபேமிலி.
இப்படி புகார் கொடுக்க வந்த பெண்ணை படுக்கைக்கு அழைச்சிருக்காரு தமிழக காவல்துறை சேர்ந்தவர். காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னா திராவிட மாடல் முதல்வரான மு க ஸ்டாலின் கையில தான் இருக்கு. இதனால தானோ என்னவோ இந்த செய்தி நியூஸ் எயிட்டீன் தவிர வேறு எந்த தமிழக ஊடகங்கள்லையுமே வெளியாகல. இதே நிகழ்வு அதிமுக ஆட்சியில் நடந்துடுச்சு அப்படின்னா அந்த திராவிட ஒட்டுத்திணைகள் எல்லாம் இன்னும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பாங்க. நடந்தது திமுக ஆட்சியில் அப்படிங்கிறதுக்காக வாய் உட்பட எல்லாத்தையுமே மூடிட்டு உட்கார்ந்திருக்கு தமிழக ஊடகங்கள். நீங்க நினைக்கலாம், எப்படி அந்த காவல்துறையினருக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சு, புகார் கொடுக்க வந்த பெண்ணை தைரியமா ரூமுக்கு கூப்பிடுறாரே அப்படின்னு. அதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம், நாம எவ்வளவுதான் தப்பு பண்ணாலும் இந்த பொம்மை முதல்வர் நம்ம மேல எந்தவித நடவடிக்கையும் எடுக்க மாட்டாரு அப்படிங்கிற தைரியம் தான். இதுக்கு பல்வேறு உதாரணங்களை சொல்லலாம், ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஜி Tamil நியூஸ்ல ஒரு செய்தி வெளியானது. அதாவது பலே குற்றச்சாட்டில் சிக்கிய தமிழக ஐபிஎஸ் அதிகாரி திருமண ஆசை கூறி பலவந்தம் பகீர் பின்னணி அப்படிங்கிற தலைப்புல வெளியான அந்த கட்டுரையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல செல்வ நாகரத்னத்தை ஒரு பெண் ஃபாலோ செஞ்சிருக்காங்க. அவரோட போஸ்டுகளையும் லைக் பண்ணியிருக்காங்க. இதனால அந்த பெண்ணுக்கு மெசேஜ் அனுப்பிய செல்வ நாகரத்னம், எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, ஆனாலும் நான் என் மனைவியை பிரிஞ்சு வாழ்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் கிட்ட ப்ரொபோஸ் பண்ணியிருக்காரு. அந்த பெண் கிட்ட தன்னோட காதலை சொல்லி அந்த பெண்ணை தன்னோட காதல் வலையில வீழ்த்தி அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட நெருங்கி பழக ஆரம்பிச்சிருக்காரு. அதன் பிறகு ஒரு நாள் திடீர்னு தன்னோட மனைவி கூட சிரிச்சுக்கிட்டே இருக்கிற புகைப்படத்தை சோசியல் மீடியால பகிர்ந்திருக்காரு செல்வ நாகரத்னம். இதை பார்த்து அந்த பெண் அதிர்ச்சி அடைந்து, இப்படி என்னை ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு உன்னை துப்பாக்கியால சுட்டு கொன்னுருவேன் அப்படின்னு மிரட்டி இருக்காரு. இதனால தான் ஏமாற்றப்பட்டதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த பெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இமெயில் மூலமா தமிழக டிஜிபிக்கு புகார் கொடுத்திருக்காங்க. இந்த புகாரை விசாரிச்ச சிபிசிஐடியும் அவர் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவரோ என் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மனு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் வழக்கு தொடுத்திருக்காரு. அதுல எனக்கு திருமணம் ஆனது தெரிஞ்சுதான் அந்த பெண் பழகினாரு, நான் அவரை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி எல்லாம் கொடுக்கல, இந்த வழக்கை சிபிசிஐடி சரியா விசாரிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அவர் சார்ந்த காவல்துறையினர் அந்த வழக்கை சரியா விசாரிக்கல அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. இந்த செல்வ நாகரத்னம் இன்னமும் தமிழக காவல்துறையில தான் இருக்காரு. இதை பத்தி Savukku Sankar ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது பாலியல் சீண்டல் புகார்களுக்காக செல்வ நாகரத்னம் ஐபிஎஸ் மீது உள்துறை செயலாளர் ஒழுங்கு நடவடிக்கை குற்றச்சாட்டு குறிப்பானை வழங்கப்பட்டது. இதே போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான ராஜேஷ் தாஸ் மற்றும் முருகன் ஆகியோர் மீது சிபிசிஐடி விசாரணை மற்றும் குற்றவியல் நடவடிக்கை. ஆனால் ஏன் செல்வ நாகரத்னம் மீது மட்டும் துறை ரீதியான நடவடிக்கை? ஏனெனில் ராஜேஷ் தாஸ் மற்றும் முருகன் ஆகியோரின் வழக்குகளில் பாதிக்கப்பட்ட பெண்களும் காவல்துறை அதிகாரிகள். ஆனால் செல்வநாகரத்தினத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் சாதாரண பெண்கள். இதனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் மீது செல்வநாகரத்தினத்தினால் வழக்கு பதிவு செய்ய முடிந்தது. செல்வநாகரத்தினத்தை குறைந்தது பணியிடை நீக்கமாவது செய்திருக்க வேண்டும். ஆனால் திராவிட மாடல் முதல்வர் அவரை தாம்பரத்தில் சட்டம் ஒழுங்கு துணை ஆணையராக நியமித்து அழகு பார்க்கிறார். இதுதான் திராவிட மாடல் அரசில் பெண்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு அப்படின்னு காட்டமா பதிவு போட்டிருக்காரு. இதே போலத்தான் வருண்குமார் ஐபிஎஸ், அதான் திருச்சியில இருக்கார்ல, எப்ப பார்த்தாலும் Naam Tamilar பத்தியே நினைச்சிட்டு இருப்பார்ல, அந்த காவல்துறை அதிகாரி மீது ஒரு பெண் புகார் கொடுத்திருக்காங்க. என்ன திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஏமாத்திட்டாரு அப்படின்னு புகார் கொடுத்தாங்க. அதாவது வருண்குமார் ஐபிஎஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பிரியதர்ஷினி அப்படிங்கிற பெண்ணை காதலிச்சிருக்காரு. இந்நிலையில தான் அவர் ஐபிஎஸ் ஆனதால உன்னை கல்யாணம் செஞ்சுக்கணும் அப்படின்னா வரதட்சணையா ரெண்டு கிலோ தங்கம், ஐம்பது லட்சம் ரொக்கம் மற்றும் பிஎம்டபிள்யூ சொகுசு கார் வேணும் அப்படின்னு வரதட்சணை கேட்டிருக்காரு. இதெல்லாம் கொடுக்கலன்னா உன்னை திருமணம் செஞ்சுக்க முடியாது அப்படின்னு வருண்குமாரும் அவரோட பெற்றோரும் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி பல அதிகாரிகள் வரதட்சணை வாங்கியிருக்காங்க, இது வந்து வழக்கமா நடக்கிறதா, நான் இப்ப உயர் பதவியில் இருக்கிறதால இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு இந்த வருண்குமார் பிரியதர்ஷினி கிட்ட சொல்லியிருக்காரு. இதனால அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே மிகப்பெரிய சண்டை ஏற்பட்டது. அதன் விளைவா வருண்குமார் மீது சென்னை காவல் ஆணையர்கிட்ட புகார் கொடுத்தாங்க பிரியதர்ஷினி. ஆனா குற்றம் சாட்டப்பட்ட ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அப்படிங்கிறதால அவர் மேல வழக்கு தொடுக்கல.
அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணுக்கும் தனக்கும் இருந்த இமெயில் தொடர்புகள் எல்லாத்தையுமே அழிச்சிருக்காரு. இந்த வழக்குல வருண்குமார் கைது செய்யப்பட்டு சிறையிலையும் அடைக்கப்பட்டாரு. அதாவது நாம் தமிழர் கட்சியினரை திரள்நிதி திருடர்கள் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்ற இதே வருண்குமார் தான் வரதட்சணை கேட்டதுக்காக சிறைக்கு போயிட்டு வெளில வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த வரதட்சணை வழக்கிலிருந்து சமரசம் செஞ்சுக்கிறதுக்காக பதினோரு கோடி ரூபாய் இழப்பீடு கொடுத்திருக்காரு இந்த வருண்குமார். அதுவும் உயர்நீதிமன்றத்தில் கொடுத்திருக்காரு. இப்படி ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி வரதட்சணை கேட்டவருக்கு தான் பதவி உயர்வு கொடுத்து அழகு பார்க்குது இந்த திராவிட மாடல் அரசு. அது மட்டும் இல்லாம கடந்த அதிமுக ஆட்சியில் நடந்த மிகப்பெரிய சம்பவம் அப்படின்னா தூத்துக்குடி துப்பாக்கி சூட சொல்லலாம். அதுல ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடியவங்க மீது துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் பரப்புரையின் போது திமுகவின் தலைவரான ஸ்டாலின் என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு நியாயம் வாங்கி கொடுப்போம், நீதி வாங்கி கொடுப்போம் அப்படின்னு போற இடம்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு சொன்ன மாதிரியே அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தை விசாரிக்கிறதுக்காக அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு ஆணையமும் அமைச்சாங்க. அருணா ஜெகதீசனும் இதை விரிவா விசாரிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு அவங்களோட இறுதி அறிக்கையை ஸ்டாலின் கிட்ட கொடுத்தாங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த சம்பவத்துக்கு காரணமான பதினேழு காவல் அதிகாரிகளுக்கு மீது துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கணும், அது மட்டும் இல்லாம கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பரிந்துரைச்சிருந்தாங்க. அதாவது அப்போதைய மாவட்ட ஆட்சியர் மற்றும் மூன்று தாசில்தார்களும் இதுக்கு காரணமா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அப்போதைய தென்மண்டல ஐஜியா இருந்த சைலேஷ்குமார் யாதவ் அப்படிங்கிறவரும், அப்போதைய டிஐஜியா இருந்த கபில்குமார் ஐபிஎஸ் மேலையும், தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான மகேந்திரன், துணை கண்காணிப்பாளரான லிங்க திருமாறன், ஆய்வாளர்களான திருமலை, ஹரிஹரன், பார்த்திபன் இவங்க எல்லோரும் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பரிந்துரைச்சிருந்தாங்க அருணா ஜெகதீசன். அது மட்டும் இல்லாம துப்பாக்கி சூட்டுல உயிரிழந்தவங்களோட குடும்பத்துக்கு தலா ஐம்பது லட்சமும் காயமடைஞ்சவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு பரிந்துரை செஞ்சிருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் பரப்புரையில தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு நியாயம் வாங்கி தருவோம் அப்படின்னு சொன்ன மு க ஸ்டாலின் அருணா ஜெகதீசனோட அந்த ஆணையத்தை தூக்கி குப்பையில போட்டாரு. அதாவது அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் பரிந்துரைகளை முழுவதுமா ஏற்க வேண்டிய அவசியம் அரசுக்கு இல்லை அப்படின்னு நீதிமன்றத்தில் தெரிவித்தது தமிழக அரசு. அது மட்டும் இல்லாம காவல்துறையினர் தேவைக்கு அதிகமா தங்களோட பலத்தை பயன்படுத்தி இருக்காங்க, அதனால அவங்க மேல துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கிறோம், ஆனா கிரிமினல் நடவடிக்கை எல்லாம் எடுக்க முடியாது. அதாவது துப்பாக்கியால சுட்டவங்க மேல கிரிமினல் நடவடிக்கை எல்லாம் எடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாம உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு ஐம்பது லட்ச ரூபாய் கொடுக்க முடியாது, ஏற்கனவே அவங்களுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துட்டோம் அப்படின்னு வாதிட்டது தமிழக அரசு. இது எல்லாத்தையும் விட கொடுமை என்ன அப்படின்னா, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு மிக முக்கிய காரணமா இருந்த தென்மண்டல ஐஜியான சைலேஷ்குமார் யாதவுக்கு ஏடிஜிபியை பதவி உயர்வு கொடுத்தது திராவிட மாடல் அரசு. அதாவது அருணா ஜெகதீசன் ஆணையம் இந்த சைலேஷ்குமார் யாதவ் மேல கிரிமினல் வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு பரிந்துரைச்சாங்க. ஆனா இந்த திராவிட மாடல் அரசு என்ன பண்ணுச்சுன்னா அவருக்கு பதவி உயர்வு கொடுத்திருக்கு.
இப்படி காவல்துறையினர் என்னதான் தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு பதிலா பதவி உயர்வு கொடுத்து அழகு பார்க்கும் இந்த திராவிட மாடல் அரசு. அப்புறம் எப்படி காவலர்களுக்கு இந்த அரசின் மீதும் முதல்வர் மீதும் பயம் இருக்கும்? இப்படி முதல்வர் மீது கொஞ்சம் கூட பயமே இல்லாததால தான் பல காவல்துறையினர் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அரசியல்வாதிகள் போல ஊடகங்களை சந்திச்சு பேட்டியும் கொடுத்துட்டு வர்றாங்க. இதை எல்லாத்தையும் கண்டிக்க வேண்டிய பத்திரிகையாளர்களோ திமுக போடுற எலும்பு துண்டுகளை கவ்விட்டு வாழை சுருட்டிட்டு அமைதியா இருக்காங்க. அதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டா சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லலாம். அதாவது Naam Tamilar கட்சியின் இடும்பாவனம் கார்த்திக் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. பொய்யாக புனையப்படும் வழக்குகள், சிறைவாசிகளின் கை காலை உடைப்பது, போலி என்கவுண்டர் படுகொலைகள், காவல் நிலைய மரணங்கள் என எல்லாவற்றையும் நிகழ்த்தி போலீஸ் ஸ்டேட் என வர்ணிக்கப்படும் அளவுக்கு காவல்துறையின் அட்டூழியம் எல்லை மீறி கொண்டிருக்கிற நிலையில் சென்னை காவல்துறையின் ஆணையர் அருணை வைத்து பத்திரிகையாளர் மன்றத்தின் உணவகத்தை திறந்து வைத்திருக்கிறார்கள் பத்திரிகை துறையின் பெருந்தகைகள். அதிகார வர்க்கத்தை அண்டி பிழைக்க வேண்டிய இழிநிலை எதற்கு ஊடகவியலாளர் பெருமக்களே அப்படின்னு அப்படின்னு ரொம்பவே காட்டமா தமிழக பத்திரிகையாளர் முகத்துல காரி உமிழ்ந்திருக்காரு இடும்பாவனம் கார்த்தி. இந்த புகைப்படத்துல ஜோரா நின்று கைத்தட்டுறவர் யார் தெரியுமா? நம்ம நக்கீரன் கோபால் தான். அதிமுக ஆட்சியில பல்வேறு கொடுமைகள் நடந்தது, மறுப்பதற்கில்ல, அதுக்கு யாரும் இங்க சப்போர்ட் பண்ணல. ஆனா இந்த திமுக ஆட்சியில அதை விட பல மடங்கு அதிகமா கொடுமைகள் நடக்குது. ஆனா என்னன்னா அது எதுவுமே வெளியில தெரிய வருவதில்லை. அதுக்கு காரணம் தமிழ்நாட்டின் ஊடகங்கள் எல்லாமே ஸ்டாலினோட மடியில அமர்ந்திருக்கு. மக்கள் தான் இந்த மாதிரியான ஊடகங்களை புறக்கணிச்சு உண்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.